அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு சமைச்சிட்ருக்கேன். மதிய லஞ்சுக்கு ஈஸியாக சிம்பிளாக அதே நேரத்தில் டேஸ்ட்டான ஒரு கலர்ந்த சாதம் தாங்க ரெடி பண்ண போகிறேன். வெங்காய சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய், கடுகு, ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை. வேர்க்கடலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு ப்ரோட்டீனும் கிடைக்கும். இது ப்ரௌன் கலர் ஆன பின்னாடி ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு பல் பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்த பின்னாடி மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள். எதுவுமே நம்மளுக்கு டாமினேட் பண்ணக்கூடாதுங்க, மைல்டான டேஸ்ட்டில் தான் இருக்கும். அதனால கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, போதுமாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கின பின்னாடி வடித்து உதிரி உதிரியாக வச்சிருந்த சாதத்தை கொட்டி நல்லா கிளறி விடுங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. இப்போ சூப்பரான வெங்காய சாதம் ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பேக் பண்ணிடலாமா? வெங்காய சாதம் லஞ்சுக்கு, முட்டை கிரேவி, தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாய்.